நான் இப்பொழுது இலங்கை தலைநகர் கொழும்புவில் குடியரசுத் தலைவர் அலுவலகத்திற்கு முன்பு நிற்கின்றேன். இது நான் ஏற்கனவே சொன்னது போல காலே ரோடு. இந்த காலே ரோடு என்பது இலங்கையில் வந்து மேற்கு கரை, கொழும்பு இருப்பது மேற்கு கரை. எனவே ஊருக்கு வடக்கே இந்த காலே இந்த குடியரசுத் தலைவர் அலுவலகம் இருக்கிறது. நாங்கள் தங்கியிருக்கின்ற வெள்ளவத்தை தமிழ்ச்சங்கம் ஊருக்கு தெற்கே இருக்கிறது. ஏராளமான அடுக்குமாடி கட்டடங்கள் இந்த சாலையில் இருக்கு. நமது மெரினா கடற்கரை போலத்தான். ஆனால் இந்த கடற்கரையில் யாரும் கடல் கிட்டே நிற்க முடியாது. சுவர் கட்டி தடுத்திருக்கிறார்கள். கடைகளை தரைக்கு உள்ளே கட்டியிருக்கின்றார்கள். இதே போல சென்னை மாநகரிலும் மெரினா கடற்கரையிலும் கட்டலாம். அப்படியே நம்ம ஒரு தடவை சுத்தி காட்டுங்க இந்த கட்டடங்களை. மெதுவா மெதுவா அது இந்த பக்கம் இங்க வாங்க. கடற்கரையில பிரம்மாண்டமான ஏராளமான த வெள்ளித்தர விடுதிகள், கொழும்பு கடற்கரையில வரிசையா கட்டடங்கள், தெற்கு வரைக்கும் பிரம்மாண்டமான கட்டடங்கள். ஒரு தடவை இந்த ரோட்ல நடந்த கொழும்புக்கு வந்தீங்கன்னா இந்த ரோட்ல வந்து நடந்து பாருங்க. காலி முகத்திடல் பக்கத்துல தான் இருக்கு. அது ஏற்கனவே வரலாற்று புகழ்பெற்ற இடம் என்பதை உங்களுக்கு தெரியும்.